ஹாய் வியூவர்ஸ், நான் உங்கள் Jilla Vivasayi. இன்றைக்கி நம்ம வந்திருக்கிறோம் மதுரை திருமங்கலம் ஆட்டு சந்தை. 23/5/2025. கரெக்டாக டைம் 4:15. 4:15க்கு சந்தை நல்லா கூடிட்டு இந்த வாரம் எல்லா வாரத்தோட சரியான கூட்டம். சந்தைக்குள்ளே எப்படி கூட்டம் இருக்குதோ அதை விட டபுள் மடங்கு சந்தைக்கு வெளியே கூட்டம் இருக்குது. வியாபாரமும் நல்லா இருந்துச்சு. ஆனால் கொஞ்சம் டைம் ஆக டைம் ஆக வியாபாரம் அப்படி பார்த்துட்டுச்சு. வளர்ப்புக்கான குட்டிகள் வந்துருந்துச்சு. ஆனால் இது கொங்கு ஒரிஜினல் கிடையாது, ரெண்டாம் நம்பர் தான். 7 ரூபா 8 ரூபா கரையத்தில் முடிஞ்சிச்சு. அதில் 1 2 குட்டி மட்டும் 9 ரூபா சொன்னாங்க. ஆனால் கலர்லாம் நல்ல கலரு. ஆனால் வளர்த்தா ரிசல்ட் இருக்குமான்னு தெரியல, கொஞ்சம் கட்டையாக தான் வரும். இந்த கடை வந்து 44 ரூபா சொல்லிகிட்டு இருந்தாங்க. கடைசியாக 35 ரூபானா கொடுத்துருன்ட்டாங்க. ஆனால் வாங்க தான் ஆள் இல்லை. நல்ல சைஸு கடை. இந்த கடை 27 ரூபாய்க்கு முடிஞ்சிச்சு. கண்கருப்பு நல்ல அழகன். குட்டி இறக்கிறதுக்குள்ளே கூட்டம் சுற்றிடும். இந்த கடை வந்து 39 ரூபாய்க்கு முடிஞ்சிச்சு. இதெல்லாம் கொங்கு எல்லாமே 30 ரூபாய்க்கு மேலே தான் விலை தீர்றது. நல்ல சைஸ் ஒன்று. 30 ரூபாய்க்கு குறைஞ்சி எந்த கொங்குமே போகலை, எல்லாமே 30க்கு மேலே தான். குறும்பே ரேட் அப்படி தான் இருக்குது. இந்த வாரம் கொஞ்சம் மயிலம்பாடி வேறு 2-3 வித்தியாசமான குட்டிகள்லாம் வந்துருந்துச்சு. ஃபஸ்ட் டைமாக திருமங்கலத்துக்கு அழகான குட்டிகள். இந்த லாஸ்ட் இருக்கிறதெல்லாம் மயிலம்பாடி முடி நிறையா இருக்கும். அது பக்கத்தில் இன்னொரு கோயில்பட்டி குட்டி மாதிரி வடக்கு உள்ள குட்டி, பஞ்சு பஞ்சாக முடி இருக்கும். அந்த குட்டிலாம் வந்துருந்துச்சு.
என்ன ரேட்ண்ணே?
25.
என்ன ரேட்னா கொடுக்கலாம்?
நீங்கள் என்ன ரேட்டுங்க எடுக்கலாம்?
என்ன ரேட்டு கொடுக்கலாம்னு சொல்லுங்க.
22 கொடுத்துங்க.
என்ன ரேட்ண்ணே?
20 18 கூடியா.
இன்னும் வாங்கலை. வந்ததுக்கு தோதுலாமல் கேட்டாங்க. அங்கே நான் 52 ரூபாய்க்கு கேட்டாங்க. அது கீழே கட்டு நல்லா இருக்கு. அதுக்கே வீட்டுக்கு கொண்டு போகிறேன். இந்த சீட்டெல்லாம் எடுத்தாச்சு. அங்கேயும் 55க்கு 54 கேட்டாங்களே, அதை கொடுக்கறது குறைச்சி கேட்டா ரெண்டு முப்ப. அதுக்கு இந்த சீட்டை எடுத்து வச்சுக்கு வீட்டுக்கு ஏற்றி போகிறோம். இந்த ஆடை பிடிக்காத போட்டு அமுச்சு நான் கட்டி போட்டுக்க வீட்டுக்கு கொண்டு போகிறதுக்கு.
என்ன ரேட்ண்ணே? என்ன விலைண்ணா இது? என்ன ரேட்னா கொடுக்கலாம்? சந்தைக்கு வந்ததுல டாப்பு கடா. என்ன ரேட்னா இது?
43 ரூபா சொல்லுங்கம்மா.
பல்லு எதுண்ணே?
ஆறே பல்லு.
என்ன ரேட்னா கொடுக்கலாம்?
40 ரூபா.
போட்டு போட்டு.
1000 ரூபா சேர்த்து விடுங்க.
தெரிஞ்ச
கருவா தூக்கலாமா?
கேளுங்க அவ்வளோதானே.
நீங்க கேட்குற விலைக்கு நம்ம அவங்களே வச்சிடுறது. டப்பு டப்பு டப்பு. நீங்க கேட்குற விலைக்கு மண்டக்கறி பேத்திட்டு போக வேண்டியதுல. முள்ளு கறி தான் அவங்க, முள்ளு கறி ஆகும்.
நானும் வெளியே தான் நிற்கிறேன். வரேன் வரேன் வரேன்.
ரேட் என்னண்ணா? ரேட் 55ஆ?
சந்தையிலேருந்து 1 கிலோமீட்டர் தள்ளி வந்து கடாய் இறக்கிட்டு இருக்கு. அவ்வளோ கூட்டம் அந்த சைடு ஃபுல்லாக. எல்லாம் நல்லா அழகாக, எல்லாம் ஆலங்குளம் பாட்டி, எல்லாம் நல்ல நல்ல விலைக்கு தான் போச்சு கடாலாம். அந்த பெரிய கடைலாம் 39 ரூபான்னு போச்சு. அந்த கஞ்சோவில் 30 ரூபாய்க்கு மேலே தான் போச்சு. 30 ரூபாய்க்கு நம்ம ஆளே கூட இருக்கவங்களே கேள்வி, அதுக்கு மேலே யாரும் வச்சு எடுத்துருப்பாங்க.
என்ன ரேட்னா? என்ன ரேட்டு? 51. என்ன ரேட்னா கொடுக்கலாம்? நீங்க சொல்லுங்க. நீங்க ஒரு விலையை சொல்லுங்க. நீங்க சொல்லுங்கப்பா. நீங்க ஒரு விலையை சொல்லுங்க. 40 ரூபா கொடுக்குறோம். ஏன்னா சைஸ் இருக்குப்பா, ஏறும்பா. நல்ல வரிசை.
வழி எடுத்தல முறைடா, வழி எடுத்தல. டயருக்குள்ளே விழுகுறாங்களா? நாளை சுத்தி எடுக்கிறாங்க.
இது என்ன ரேட்டுண்ணே? என்ன ரேட்டு? 30 ரூபாயா? கஸ்டமர் வேண்டாண்டு வேற ஆள் வேண்டாங்களா? எவ்வளோண்ணா இது? எவ்வளோ?
இந்த மூணு செவலை முடிஞ்சிட்டாமோ?
பேசிட்டு இருக்காங்களா?
அவன் ஆள் வந்துட்டான்ப்பா.
ம். அடுத்த வாரம் கொஞ்சம் வரும். அந்த வந்துருக்கு பாரு மயில மாதிரி. என்ன ரேட்ண்ணே?
40 ரூபா.
இதுதான் சைஸாக இருக்குன்னா கொஞ்சம்.
இதில் பேசல உட்காந்து மூணு செவலையா?
இந்த மூணையுமா? என்ன விலை கேட்கலாம்? என்ன ரேட்னா மூணு ஜோடியான ரேட்டு மூணு?
வாப்பா, போட்டுப்பா. வெளியே இந்த வெளியே இருக்காரு வாங்க. ஆடு கொல்ல பத்திக்கா. இப்ப இடம் நிறைய இருக்கு, கொல்ல பத்திக்கா.
எவ்வளோண்ணது?
வெளியேப்பா ஆடு வச்சிருந்தீங்கன்னா கொண்டு வந்துருவாங்கப்பா. இடம் இருக்கு. நீ வெளியே இருக்காது, உள்ள வரலாம்.
இந்த கடவை நானே 40 ரூபா வரைக்கும் கேட்டாச்சு. தரமாட்டுக்காரு. 30ல் ஆரம்பித்து 40 வரைக்கும் கேட்டாச்சு. வாய்ப்பு இல்லைன்ட்டாப்புல. 45னா பிடிச்சிக்கலான்ட்டாரு.
பாய், இது எத்தனை பல்லு பாய்?
4 பல்லு பாய்.
4 பல்லுனா என்ன ரேட்னா கொடுக்கலாம்?
ஆமாம், 40 ரூபா சொல்கிறேன் பாய். ஒரு 38 ரூபா கொடுத்துடலாம்.
லைவ் வெயிட்டுக்கு எத்தனை கிலோ இருக்கும்?
லைவ் வெயிட்டுக்கு ஒரு 70 கிலோ இருக்கும்.
70 கிலோ இருக்கும். இந்த கடை
இந்த கடை 8 பல்லு.
ஆ
42 ரூபா சொல்கிறேன்.
ஆ
ஒரு 38 ரூபா கொடுத்துடலாம்.
லைவ் வெயிட்டுக்கு எத்தனை கிலோ இருக்கும்? கறி மதிப்புக்கு எத்தனை கிலோ இருக்கும்?
கறி மதிப்பு வேணா ஒரு 35 கிலோக்கு மேலே வரும்.
பாய், இந்த கருவா என்ன ரேட்டு பாய்?
மாப்பிள்ள
40 ரூபா. என்ன ரேட்னா கொடுக்கலாம்? 38 ரூபா கொடுக்கலாம். லைவ் வெயிட் எத்தனை கிலோ இருக்கும்?
தண்ணி தான் குடிச்சிட்டு வரேன்.
கறி மதிப்பு?
ஏன்னா பாஸ்து கேட்டாங்களா கேட்கலையாடா?
நீங்கள் எந்த ஊர் வியாபாரி? ஆழ்வாக்குறிச்சி. பேட்டா ஆழ்வாக்குறிச்சி.
கடைசி வரைக்கும் ரிஸ்க்குன்னு.
வா.
ரெண்டுமே வேணுமா? 50 ரூபாய்.
போய் சேர்ந்தாங்கள பிடிச்சிருவோம்.
30 ரூபா சொல்லுவார்ல, கேளு.
கை வளர்ப்பு கூட்டிட்டு அருமையா இருக்கும்க்கா.
என்ன ரேட்ண்ணே?
என்னத்தா ஒன்னொன்னா எடுக்கிற அந்த எடுத்துக்கலாம்.
என்ன ரேட்டு?
மொத்தமா இது நாலா எடுத்தீங்கன்னா 1.10 கொடுங்க.
இந்த மூணுன்னா எவ்வளோ?
இந்த 3 வந்து கடைசியா 78 ரூபா கொடுங்க. 77 ரூபாய்க்கு ஆன்லைன்ல கேட்டா கொடுக்கல, 78 ரூபா கொடுங்க.
3 78 ரூபா.
78 கடைசி. இது நல்லா இருக்கும். நம்ம மதுரை மாவட்டம் வந்து நம்ம ஃபார்ம் வச்சிருக்கோம்.
என்ன ஃபார்மு?
எம்ஆர் ஷாதிக் ஃபார்ம்னு வச்சிருக்கோம்.
ஆ
நமக்கு வந்து ஜவுளி கடை பெரிய கடை இருக்கு.
ம்
நமக்கு வந்து இது உலமாக்களுக்கு ஒரு பங்கு. இப்போ நீங்க எந்த ஊர்ல இருந்து வரையிலும் அந்த உலமாக்களுக்கு என்னுடைய வருமானத்துல இருந்து ஒரு பங்கு கொடுத்துருங்க. அதுக்காண்டி நம்ம செய்யுது. பறக்கத்தா இருக்கும். கை வளர்ப்பு குட்டி தான், நம்பி வாங்கலாம்.
ம் இது என்ன ரேட்ண்ணா ஜோடி?
என்ன ரேட்னா இது? என்ன ரேட்டு? 40 39 முடியும். என்ன ரேட்டு மாமா இது? ரேட்டு
எத்தனை மணி ஆனாலும் அடுத்த வருஷம் நோம்புக்கு வந்தாலும் இதே வேலை தான். நீங்க எப்படி தாரீங்க? நீங்க எப்படி தாரீங்க? ஊர் வரைக்கும் இதுல ஏறி வியாபாரி போகலாம். பொருள் தப்பான பொருளா? ரெண்டு பல்லு. எவ்வளவு தாரீங்கன்னு கேட்டேன். நீங்க கேட்டாதான் நான் சொல்ல முடியும்.
உள்ள
பொருள் வாங்கி
என்ன ரேட்ண்ணே?
சீட்டை கையில ஒண்ணு, சீட்டை எடுத்துக்க, போகாத, கேட்ல விட மாட்டாங்க.
என்ன ரேட்ண்ணே?
100 ரூபா சீட்டு. அடுத்த வாரம் 120. வெளியே வர ஆட்டுக்கு போய் டோக்கன் போய் கொடுத்து கையை விட்டு காட்ட வாங்கியா? இந்த ஆளா எவன் ஏறினாலும் சரி, டோக்கனு டோக்கனு போங்க.
வெளியே மனமா நிக்குது.
இடம் நிற்கும்.
யூடியூப்கார எப்போ வர?
நைட் வரும்.
மாமியாவோட கணக்கு பிரச்சனை போட்டு விடு.
போட்டு விட்டுருவோம்.
மாமியாவோட கணிப்பு ஒரு கொழுந்தியா இருக்காரு பாப்பா. மாமா பாரு, மாமி மாமா பாரு.
சரி மாமா, இந்த வருஷம் பக்ரீத் வியாபாரம் எப்படி இருக்கு? இன்னைக்கு இந்த சந்தை நிலவரம் என்ன?
இன்ன வரைக்கும் அப்படி ஒன்றும் வியாபாரம் செஞ்சு விற்கல. ரொம்ப சுமாராக வித்துட்டு இருக்கு. கேட்ட விலைக்கு கொடுக்குறோம்.
கேட்ட விலைக்கு.
ஆமா, மற்ற சந்தை மாதிரி இல்லை அப்படி கிராய்க்கெல்லாம் பண்ணி கொடுக்க மாட்டோம். திருமங்கலம் சந்தையில கேட்ட விலைக்கு கடை கொடுக்குறோம். இந்த என்கிட்ட இருக்க பொருள் பூரா 20,000 ரூபாய் விலையை சொல்றேன்.
20,000 தான்.
20,000 விலை சொல்றேன். கேட்கறதுக்கு ஆள் இல்லை. இன்னும் நோன்பு பெருநாளுக்கு இன்னும் 15 நாள் தான் இருக்கு.
பேங்க் எதுக்கும் ஆள் இல்லை.
எல்லா பேரும் வந்து வாங்கிட்டு போக சொல்லுங்க. ரொம்ப மோசமான நிலைமையில போயிட்டு இருக்கு வியாபாரிகள் நிலைமையெல்லாம்.
கண்டிப்பா. இது என்ன ரேட்னா வருது? இந்த குட்டி ரேட் என்ன ரேட் வருது? 20,700. என்ன ரேட்னா கொடுக்கலாம்? என்ன ரேட்னா வருது? இது என்ன ரேட் வருது?
நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வாரம் சந்தை வீடியோ அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்ப்போம்.